எல்லோருக்கும் வணக்கம். எனது முதல் சிவனை தேடி நைட் ட்ரெக் பயணம் பர்வதமலை. எனது மன வலிமையும் உடல் வலிமையும் சோதித்து பார்த்த இடம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு பர்வதமலையோட அழகு புரியும். நீங்களும் என் கூட சேர்ந்து பயணிங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓம் நமச்சிவாய.
இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா Parvathamalai. Hi friends, welcome to VeerasFamilyVlog. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா பர்வதமலை அங்கே வந்துருக்கோம். கரெக்டாக டைம் 4:30 ஆகுது. இப்போ எங்கள் ட்ரெக்கிங் ஸ்டார்ட் பண்ணுறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்புறம் வாங்க.
முதல்ல சவுண்டு போட்டு நீ வந்து ஆள் முதல் நீ தானே.
இப்போல்லாம் இப்போ வந்து நம்ம கிளம்புனோடனே ஃபஸ்ட்டு கேட்கணும், எங்கே பண்ணி விட்டான்னு கேட்டு அப்படியே அப்படியே போடுவாங்க. அப்படியே போடலாம் ஐயா. அப்படியே சொல்லுவாங்க. அப்படியே அந்த கோயிலாக பண்ணணும்.
எனக்கு காணும் லைட் அடி.
லைட் அடியும் உள்ளே தான் போட்டுருவேன். போ.
இல்லை, அப்படியே இருக்குது.
வீடியோ எடுக்கிறா. இன்னும் போனா
வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு இங்கே வந்து அன்னதானம் போடுவாங்க. சாப்பிட்டு நம்ம இந்த வழியில் போகணும். நம்ம வாங்க போகலாம்.
போகலாமாங்க?
போகலாமுங்க.
கோ it சர்மா, போ நீ சர்மாண்ணா போங்க போங்க.
இந்த பக்கம் தான் போகணும். இருட்டா இருக்கும், யாரும் பயப்படாதீங்க. இருட்டா தான் இருக்கும்,
ஆனால் வந்து மொபைல் டார்ச்சியை கொண்டு போகணும். வழியில் வெயில் பார்த்து தருவாங்க.
மொபைல் சார்ஜர் இல்லைன்னா வெளியே 30 ரூபாய்க்கு ஒரு சார்ஜர் நிற்கும், வாங்கிக்கிங்க.
போகணும், அவ்வளோதான்.
ஓகே, எவ்வளோ மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி நடக்குதுன்னு நீங்கள் வந்தீங்கன்னா நீங்கள் கற்றுக்கலாம்.
இருட்டா இருக்கும். திடீர் யானை வரும், பாம்பு வரும்.
இருட்டாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் மேற்கொண்டு போயிட்டுருக்கோம். சர்மா பின்னாடி திரும்புங்க.
இது ஒத்தடி பாதை, கொஞ்சம் பார்த்து போங்க.
ஆல்மோஸ்ட் அருணாண்ணா பார்த்துப்பாங்க. பின்னாடி திரும்பாதப்போ திக்கு திக்குன்னு இருக்கு பாருங்கள்.
திக்கு திக்குன்னு இருக்கு.
சுற்றியும் பாருங்கள், ஒன்றுமே இல்லை, எல்லாமே ஃபுல்லாக செடி கொடி தான். எங்கேருந்து எப்போ எது வரும்னு தெரியாது.
இதுக்கப்புறம் வந்து சுலபமாக போயிடலாம் மேலே. அதுக்கப்புறம் தான் பாறைலாம் இருக்குது, கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். கொஞ்சம் வாங்க போக போக பார்க்கலாம்.
1
மூணாவது படி
ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாயா, அவ்வளோதான். இப்படி சொல்லிட்டு போகணும்.
இது வந்து படிக்கட்டா?
மூணாவது படிக்கட்டு
இது ஃபுல்லாக படிக்கதான் இல்லை, இது ஃபுல்லாகவே படிக்கட்டு தாங்க.
ஃபுல்லாகவே படிக்கட்டி தாங்க. கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்குது. வந்து பாருங்கள், நல்ல வியூ பாயிண்ட் இருக்குது.
அப்படியே கொஞ்சம் கேட்குறேன். அப்படியே
சில மக்கள்லாம் போயிட்டு திரும்பி கீழே போயிட்டு இருக்காங்க.
நம்ம
நம்ம இப்போ தான் வந்து மேலே போயிட்டுருக்கோம். நம்ம வந்து காலையில் வந்து சன்செட் ஆகிறது வந்து பார்க்கலாம், லைவாக பார்க்கலாம்.
இப்போ பார்க்கல நீ அவ்வளோதான்.
ஒரு 6 மணி
6 மணி. சர்மா ப்ரோ என்ன பண்ணுறீங்க?
வாங்க ப்ரோ, கஷ்டமாக இருக்கு,
கஷ்டமா இருக்கு. என்ன ப்ரோ உங்கள் ஆளை நினச்சிட்டு வரீங்க, கஷ்டமா இருக்குங்க.
இந்த படிக்கட்டே ஏற முடியல பாய்ஸ்.
அவர் ஆளை நினச்சிட்டு வர்றாரு ஃப்ரெண்ட்ஸ்.
ஆனால் நம்ம வந்து அங்கே போனோம், இந்த படிக்கட்டை நம்மளால ஏற முடியல.
அவர் ஆளை நினச்சிட்டு நானே ஆளும் பிரியவே கூடாதுன்னு வேண்டிட்டு வர்றாரு ப்ரோ. கஷ்டமா இருக்குங்கிறாரு.
இருந்தாலும் பரவாயில்ல, வந்துட்டோம்ல, நம்ம போய் தான் ஆகணும்.
சர்மா லவர் இதை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா பார்த்துங்க என்ன சொல்கிறாரு.
லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க.
மறக்காமல் லைக் பண்ணுங்க. உங்களுக்காக தான் கஷ்டப்பட்டு மேலே போகிறோம்.
என் லவர் இதை பார்த்தீங்கன்னா என்னை பிளாக் பண்ணிடுங்க. வாங்க வாங்க ஊனுங்க.
கண்டிப்பாக வந்து தண்ணி பாட்டில் எடுத்துவாங்க, எல்லாரும் வந்து கம்பல்சரி எடுத்துவாங்க.
கம்பல்சரி கம்பல்சரி தண்ணி பாட்டில் எடுத்துகிட்டு வந்துங்க. இல்லைன்னா அப்புறம் எங்களை மாதிரி தான் இங்கே வந்து தண்ணி பாட்டில் எங்கே இருக்குன்னு கேட்கணும்.
நாங்கள் என்ன இங்கே பாருங்கள், 1050 படி வந்து மேலே வந்துட்டோம். அண்ணனை பாருங்கள், தம்பியை பாருங்க. தம்பி செத்துட்டானா தம்பி?
தம்பி செத்துட்ட பாடியை வீட்டுக்கு அனுப்பு.
படிக்கட்டுலாம் முடிஞ்சிச்சு.
இப்போ பாருங்க.
இப்போ பாறை மேலே வந்து நம்ம ஏறி போக போகிறோம். மூச்செல்லாம் ரொம்ப வாங்குதுங்க.
அப்படி அடி
அண்ணன் பாருங்க, அங்கே வந்துட்டார். மேலே போயிட்டு திரும்பி கண்டினியூ பண்ணுறேங்க. இங்கே பாருங்கள், தம்பியோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் இங்கே நிற்கிறாங்க பாருங்கள். ஒன்று காணும், இந்த 2 3 அங்கே போயிட்டுருக்காங்க.
அண்ணனோட ஃப்ரெண்ட்ஸு தான் எல்லாம்.
ஏன்னா தம்பியோட ஃப்ரெண்ட்ஸ் தான். பாதி தூரம் வந்துட்டோம், இன்னும் கொஞ்சம் தூரம் தான்.
அருண் பேட்டரி என் பையில போடு,
ஏன் தண்ணி வாங்கி கிடக்கு? தண்ணி தானே இருக்குது.
பையில போடு.
இந்தாங்க தண்ணி வச்சுக்கோங்க.
தம்பி
உக்காந்துமா.
வீரா, இன்னும் எத்தனை கிலோமீட்ரு? 2 கிலோமீட்டரா?
நான் கம்முன்னு இருந்தேன், நானும் வந்து போயிருக்கேன்.
முடியல, ரொம்ப டஃப்பு.
ரொம்ப டாஸ்க்கு பண்ண முடியாது, டஃப்பான டாஸ்க்.
தப்பாக இன்ஃபர்மேஷனா? இன்னும் இவ்வளோ வந்து போகணும்.
உன்னை யாரையும்
வந்தது இவ்வளோ தூரம், போக போது இவ்வளோ தூரம்.
சோலார் பவர்
வாங்க போகலாம்.
இது வந்து அவர் தாத்தாவோட கடை.
அவங்க அங்கே இருக்காங்க, நான் இங்கே இருக்கேன்.
பா சாமி ஏறுங்க.
இன்னும் அங்கே போனோம்.
இங்க பாருங்க, எங்களுக்கு வழி தெரியாமல் நின்றுட்டு இருந்தோம்.
பைரவா
பைரவா வந்து எங்களை வழி காட்டிட்டாரு.
வாத்தல வாத்தல
வா வாத்தி.
எடுத்துட்டியா? இதுக்கே எப்படி எதுவும் மூச்சு தள்ளுது. திரும்பி அப்படியே தான் போகணும்னு சொல்லாத.
ப்ளஸ் கடைசியாக கடவாப்பாறை வந்துட்டோம் நாங்கள். இது மாதிரி தான் இருக்குது, நீங்களே பாருங்கள்.
நான் வந்து அலி அண்ணன் சொன்னார்ல, சின்ன ஒரு பாம்பு மாதிரி தெரியும்டான்னு.
கடவாப்பாறை வந்துட்டோம்.
பாருங்க,
ஓம் நமச்சிவாய,
படிக்கட்டு ஏறி போயிட்டுருக்கோம்.
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
பாருங்க எவ்வளோ கீழே இருந்து வந்துட்டுருக்குன்னு.
ஓம் நமச்சிவாய, நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
இது மாதிரி போயிட்டே இருக்கு.
ஓம் நமச்சிவாய.
ஐயோ நல்லா தான் இருக்கு. கொஞ்சம்
ஓம் நமச்சிவாய.
இங்க பாருங்க, அண்ணனை பாருங்க.
நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. ஐயோ அப்படின்னா ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
எங்க தாவறது? நானே தவந்துகிட்டு இருக்கேன்டா. ஐயோ, முன்ன புண்ண தாண்டி பழக்கம் இல்லையே.
போறேன்.
இங்கே பாருங்கள், கொஞ்சம் ஸ்லிப்பானால் விழுந்துடும். அண்ணனை பாருங்கள், உட்காந்து போகிறாரு.
ஓப்பன் இருக்கு.
ஆ இல்லை இல்லை, பாருங்க என்ன மேலே போயிட்டே இருக்கு. எப்போ முடியும்னு தெரியல. தம்பி, தம்பி வேற பின்னாடியே வந்துட்டு இருக்கான். தம்பி வேற,
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
தம்பி ஆப்பா.
ஃபைனலி கம்பி பாதையை மேலே ஏறி வந்துட்டோம். உங்களுக்கு தெரியும் போல, உங்களுக்கு இந்த உச்சி தான் நாங்கள் போனோம். காட்டுறோம் உங்களுக்கு. அந்த உச்சி தான் போனோம். எல்லோ கலர் உச்சி தான் போனோம் நாங்கள். இன்னும் ஒரு 15 மினிட்ஸ் 20 மினிட்ஸில் போயிடுவோம் நாங்கள். அங்கே போய்ட்டு உங்களுக்கு வீடியோ பண்ணுறேன். Thank you. கடைசியாக கம்பி பாதை ஏறிட்டு மேலே வந்துட்டோம். இதுக்கு மேலே டஃப் இருக்குது. சரிவா அப்புறம்
அங்கமாக இருக்கு.
போய் வர முடியும். பன்னீர் பாக்ஸ் தண்ணி பாக்ஸ் வச்சு நம்ம சொல்லலாம். பன்னீர் பாக்ஸ் இல்லை, பன்னீர் ஆகி போச்சு.
இதே துளி வந்து முடிஞ்சு
வந்துடும் வந்துடும்.
ஃபைனலி வந்துடும். இப்போ உள்ள போகிறோம்.